பெண்ணை உல்லாசத்திற்கு அழைத்த கலால் துறை அதிகாரியை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கலால் துறை மற்றும் மதுவிலக்கு துறையின் கோட்ட அலுவலராக பணியாற்றி வருபவர் சித்தராஜ். இவர் கோழிக்கண்டி பகுதியிலுள்ள கிராமத்திற்கு சென்று நாட்டுக்கோழி வாங்க சென்றபோது அப்பகுதியில் கணவனை பிரிந்து வாழும் பெண்ணின் கையை பிடித்து உல்லாசத்திற்கு அழைத்ததாக கூறப்படுகிறது. புகாரை தொடர்ந்து உட்கோட்ட நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் புகார் உறுதியான நிலையில் சித்தராஜ் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கேரள மாநிலம் ஆலப்புழாவில் வீடு புகுந்து பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்த தமிழக கொள்ளையனை மதுரையில் வைத்து கேரள போலீசார் கைது செய்தனர். சிசிடிவி காட்சிகள் இருந்தும் காவல்துறைக்கு போக்கு காட்டி வந்த தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த கொள்ளையன் கட்டுப்பூச்சனை கேரள போலீசார் மதுரையில் வைத்து தமிழக போலீசார் உதவியுடன் கைது செய்தனர். மேலும் அந்த கொள்ளை சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.